அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். அஹ், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. அஹ், அந்த வருஷ பிறப்புன்னு மாறி சொல்லிட்டேன், அதே ஒரு பெரிய மீ- உனக்கு வருஷ பிறப்பு தைப்பொங்கல் தெரியாது, மாறி சொல்லிட்டேன்டா. சரி, பரவாயில்ல. ஓ அஹ், எல்லாரும் அஹ், இனிய தைப்பொங்கல் வ- வாழ்த்துக்கள். அஹ், அஹ், தைப்பொங்கல் வடிவா கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. எனக்கு இந்த ஒரு தைப்பொங்கல் இல்லை. எனவே அஹ், நான் தைப்பொங்கல் வளமையாவே நினைக்கிறேன். ஒருக்கா மகன் அழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி இல்ல பத்தொன்பது இருபது இல்ல ஒருக்கா மகன் அழுது குவார்டர்ஸ்ல வெளியில பொங்கின ஞாபகம் இருக்கு. அம்மா அப்பா இல்லாம போன பிறகு தைப்பொங்கல் அஹ், இல்ல தைப்பொங்கல் மட்டும் இல்ல, எல்லா விஷயங்களையுமே அப்படியே நான் அஹ், கடந்து போயிட்டேன். ஸோ மேபி நெக்ஸ்ட் இயர் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். அஹ், கட்சி அலுவலகத்துல, சாவச்சேரியில் கட்சி கட்சி அலுவலகம் துறக்கிறோம். அஹ், நான் முக்கியமான வீடியோ இது என்னென்றால், வெயிட், நான் இது சம்பந்தமான வீடியோ போட வைக்கிறேன். ஓகே, ரைட். என்னென்றால் அஹ், இந்த எனக்கு இந்த கோல்ஸ் தொடர்ந்து தொடர்ந்து வந்து கொண்டிருக்கு. அஹ், யாழ்ப்பாணத்துல நிக்கிறீங்க இல்லையா டாக்டர், நீங்க யாழ்ப்பாணத்துல இல்லையா, யாழ்ப்பாணத்துல இல்லையா இல்லையான்னு கோல் வந்து கொண்டிருக்கு. என்ன விஷயம் என்றால், நான் இப்ப இந்த வழக்குகள் நடந்தபடியா அஹ், இன்றைக்கும் ஒரு கோல் ஒன்று வந்தது. கோல் வந்தது என்னென்றால், அஹ், ஒரு அண்ணா ஒரு காய்ச்சர் யூகேல இருந்து. அவர் இந்த வீடியோ பாப்பார் நினைக்கிறேன், யூஎஸ்ஏல இருந்து நினைக்கிறேன், மேபி யூஎஸ்ஏ, பட் அவர் இங்கே தான் இருக்கார் ஸ்ரீலங்காவில். அஹ் டாக்டர், உங்களுக்கு முப்பத்தொராம் தேதி அஹ், அஹ், உங்களுக்கு இப்ப வழக்குல உங்களுக்கு எம்பி போஸ்ட் இல்ல போயிருமா டாக்டர் கதைக்கணும் என்ன மாதிரி என்று நான் சொன்னேன். மேபி என்ன பரவாயில்லை, ஓகே போட்டும். என்னென்றால் ஒரு விஷயத்தை நான் தெளிவா சொல்றேன். நான் எப்பவுமே அரசியல் செய்யணும் என்று ஆசைப்பட்டு வந்தில்லை. இன்றைக்கு விடிய வந்த கோல், பச்சிலப்பள்ளி கிராமத்துல ரயில்வே கடவைக்காக எட்டு வருஷம் சனம் ப்ரொடெஸ்ட் பண்ணி கொண்டு ரோட்ல. அது ஏன் ராசா அதெல்லாம் ப்ரொடெஸ்ட் பண்ணணும் சனம்? அங்க இருக்கிற டிஎஸ் வந்து ஆம், அந்த விஷயத்தை போய் பார்த்தது மஸ்ட் தானே, அது கட்டாயம் தானே. அப்ப அது அப்படியானதுல சனம் ப்ரொடெஸ்ட் பண்ணி எனக்கு கோல் பண்ணி சொல்லி ஒரு பச்சிலப்பள்ளி கிராமத்தை வந்து பாருங்கோ, இருநூற்றி நாற்பது குடும்பம் இருந்தது, நாற்பது குடும்பம் அஹ், வெளியால போயிட்டு அஹ், என்று சொல்ற அளவுக்கு அஹ், ஏன் நாங்கள் வைக்கிறோம்? ஏன் எங்களால இப்ப எனக்கு விளங்கல. இப்ப நான் எல்லாரும் சொல்லுவீங்கன்னா, நீங்கள் கவர்மெண்ட் ஸ்டாஃபை பத்தி எதிராக கதைக்கிறீங்க, கவர்மெண்ட் ஸ்டாஃபை மதிக்கிறீல, கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு பேசுறீங்க என்று சொல்லி. ஏனென்றால் ஏன் நீங்கள் ஒருக்கா இங்க தெற்குல வந்து பார்க்க கூடாது? ஒவ்வொரு கிராமங்களையும் போய் பாருங்க, இந்த டிஎஸ் ஆபீசர்ல போய் பாருங்க, உங்களை எவ்வளவு கிளீனா வச்சிருக்காங்க. நான் யாழ்ப்பாணத்துல பார்த்திருக்கேன், டிஎஸ் ஆபீசர் சுத்தியே குப்பை இருக்கும். ஹம், உள்ளூராட்சி சபை, மாநகர சபை என்ற பில்டிங்களை சுத்தியே குப்பை இருக்கும். அதே கிளீன் இல்லை. ஏன் உங்களால வச்சிருக்கல? அது அஹ், ரெண்டு விஷயம் இந்த இதுல காய்க்கணும். ஒன்று என்னுடைய வழக்குகள் சம்பந்தமான விஷயம், சரிதானே? அஹ், அப்ப நான் முதலாவது என்னுடைய வழக்கு சம்பந்தமா வரேன். இந்த நேற்றைய தினம் உச்ச நீதிமன்றத்துல மேன்முறையீட்டு நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் அல்ல, சுப்ரீம் கோர்ட் இல்ல, அஹ், மேன்முறையீட்டு நீதிமன்றத்துல அஹ், என்னுடைய வழக்கு நடந்தது. அஹ், நடந்து முப்பத்தொராம் தேதிக்கு தள்ளப்பட்டிருக்கிறது, அவ்வளவுதான். எது சம்பந்தமான வழக்குன்னு கேட்டா உங்களுக்கு தெரியும். ஓஷத என்று சொல்லி ஒரு அஹ், ஒரு ம், லோயர் ஒரு ஆள். நான் பார்லிமெண்ட் எம்பியா வந்தது என்னன்னு சொல்றது, நான் பார்லிமெண்ட் எம்பியா வந்தது தவறானது, கான்ஸ்டிடியூஷனுக்கு தவறானது. நான் சுகாதார அமைச்சிலையும் வேலை செய்து கொண்டு பார்லிமெண்ட் எம்பியா வந்த நான் என்று சொல்லி ஒரு வழக்கை போட்டிருக்கார். அந்த வழக்குக்குரிய தெளிவான பதில நான் சொல்லியிருக்கேன். நீதிமன்றம் தட்ட கடமையை செய்யும். இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் மாதம் என்ன வேலையை விட்டு நிப்பாட்டி வீட்டை செலுத்தினவர். நான் அதை இப்போ லெட்டர் பற்றி பாடி பண்ணிடுறேன். நான் அப்ப ஜெயிலுக்குள்ள எனக்கு அந்த வேலை போனதும் கவலை இல்லை, எம்பிபிஎஸ் போனதும் கவலை இல்லை. மனசுல ஆசை தீர குழந்தை பிள்ளைல தூக்கி கொஞ்சி ஒரு கொஞ்ச காலம் டாக்டரா வேலை செஞ்சுட்டேன். அது சந்தோஷம். ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மினா போய் என்னால இப்ப கூட சரி அதுல விடுவோம், இப்ப கூட ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீடியோஸ் வந்து இருக்கு, டாக்டர் இப்படி செய்யறாங்க அப்படி செய்யறாங்க. நான் ஒரு பெரிய ஒரு சேஞ்சுக்கு ஒரு சின்ன பற்ற வைத்த தீ என்று சொல்லுவாங்க, ஒரு சின்ன தீ போட்டு அது காணும். அது மக்கள்கிட்ட மனசுல அது சம்பந்தமான நாலேஜ் வந்துட்டு. ஸோ அந்த இதுவும் எனக்கு காணும். எனக்கு ஒன்றுமே தேவையில்லை, எனக்கு அதுவும் காணும், ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்ப என்னை பத்தி இருக்கிற பிரச்சனை வந்து, சரி எந்த எம்பிபிஎஸ் உரிய வேலையை எடுத்துட்டீங்க, அது நான் விட்டுட்டு தான் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு போனேன், அதால எனக்கு அது பிரச்சனை இல்லை. அதற்கு பிறகு அட்மினா வந்து கஷ்டப்பட்டு படிச்சினால் நேற்று நேற்று நான் வீடுகள் துப்புராக்கி வீடு துப்புராக்கி கொண்டிருக்கல, நான் வளமே அந்த நல்ல நாளுகள்ல வந்து வீட்டை துப்புராக்கி கிளீன் பண்றேன். அப்ப நேற்று வீட்டை துப்புராக்கி கிளீன் பண்ணி கொண்டிருக்க அதுக்குள்ள இந்த பழைய அட்மின் நோட்ஸ் எல்லாம் வந்தது. நான் படிப்பிச்சு கனவேர் பாஸ், என்னோட சேர்ந்து படிச்ச எல்லாருமே பாஸ், ரிசர்ச் மூணு நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணி நான் செய்யறதுக்கு அவையும் பாஸ். அது அந்த சந்தோஷம் எனக்கு காணும். ஜூனியர்ஸ்ல எல்லாரையும் கூப்பிட்டு நானாவே கிளாஸ் எடுத்து படிப்பிச்சு அதுல முப்பத்தி நாலு பேர்ல இருபத்தி சொச்சமானாக்கள் இருபத்தேழு பேர் மேல பாஸ். அது சந்தோஷம். அவங்கள்ட்ட போட்டோஸை பார்க்க சந்தோஷம். இதா இருக்கிறாங்க. என்ன அந்த வேலையும் போயிட்டு எனக்கு நான் என்ன I don't care. எனக்கு நான் வெள்ளக்காரன் மாதிரி எனக்கு எல்லாத்தையும் படிக்கணும், எல்லாமே ஒரு நாளைக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு கார் கராஜ் வச்சிருக்கணும், ஒரு கொஞ்ச நாளைக்கு டாக்டரா வேலை வேணும், கொஞ்ச நாளைக்கு விவசாயம் செய்யணும். வாழ்க்கை ஒரு சின்ன காலம். ஸோ எல்லாத்தையும் என்ஜாய் என்ஜாய் பண்ணி போட்டு சாகணும். டாக்டரா இப்ப டாக்டரா வந்தவன் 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 சா வரைக்கும் அதே ஹாஸ்பிட்டல், அதே அதே பேஷன்ஸ், அதே பல்லு பிடுங்கிற வேலை ஏல. அது எனக்கு கொஞ்ச நாள் லோயரா கொஞ்ச நாளைக்கு லோயரா வேலையோட ஆசை படிச்சு கொண்டிருக்கேன். அப்புறம் கொஞ்ச நாள் லட்சம் பண்ணணும்னு ஆசை, கொஞ்ச நாளைக்கு எம்பியா இருக்கு. அந்த கொஞ்ச நாள் ஆசை தான் இந்த எம்பியா இருக்கணும்னு ஆசை இல்லை. அந்த மக்களா எனக்கு திணிக்கப்பட்டு அந்த வேலை. இப்ப நான் ஒவ்வொரு நாளும் விடியலுமே நான் யோசிக்கிறேன். இப்ப வந்து கொண்டிருக்கேன், நான் ஒவ்வொரு கோல்ஸும் ஆன்சர் பண்ணி காய்ச்சி கொண்டிருக்கிறேன். அந்த கோல் இந்த கோல் ஆன்சர் பண்ணி காய்ச்சி கொண்டிருக்கேன். என்ன பொறுத்த வரைக்கும் இந்த எம்பி போஸ்டோட ஒரு சீனே இல்லை, ஒன்று தேவையே இல்லாத எனக்கு ஆணி என்று சொல்றான், அது தேவையில்ல ஆணி. அதோட நான் இதை கௌசல்யாடு தான் கொடுக்க போறேன். இப்ப என்ன எம்பி இல்லாம பண்ணினா அந்த வழக்கு வந்து முப்பத்தி ரெண்டாம் தேதி தள்ளப்பட்டிருக்கு ஜனவரி மாதம். அது அப்படியே அங்கால வழக்கு நடக்கும். ஆகஸ்ட் வரைக்கும் அந்த வழக்கு நடந்தா காணும். ஏனென்றால் ஆகஸ்ட் மாதம் நானா ரிசைன் பண்ணி அபிராமி அபிராமி மீனாட்சி மீனாட்சி ஆகஸ்டுக்கு நானே அதை ரிசைன் பண்ணி கௌசல்யாவை எம்பி ஆக்கி போட்டு வடக்கு மாநச முதலமைச்சர் போய் ஒரு அஞ்சு வருஷம் யாழ்ப்பாணத்தை கண்டி ஆக்கி போட்டு தான் அடுத்த வேலை பாக்குறது. அது நூறு வீதம் சுவர். உள்ள டிஎஸ் ஆபீஸ் அது இது எல்லாத்துக்குள்ளையும் பூந்து எல்லாம் கிளீன் பண்ணி எடுத்து எல்லா ரோட்டும் போட்டு எல்லாம் பிரச்சனை பட்டு மாகாண சபைக்குள்ள போய் இந்தியாவோட காய்ச்சி அதோட காய்ச்சி இதோட காய்ச்சி இல்லாதவனுக்கு எல்லாம் ஒரு ஒரு அஞ்சு வருஷம் சாப்பாடு இல்லாம திரிஞ்சு வேலை செஞ்சுட்டு நான் போறேன். அதுக்கப்புறம் என்னண்டாலும் செய்யுங்க நீங்க. அதுக்கப்புறம் வந்து வீடுல உடைக்கலா தானே, ரோட்டுல உடைக்கலாம். இப்ப கார காரண ரோட் போடப்பட்டுட்டு தானே. அன்றைக்கு நான் ஸ்ரீதரன் ஐயாவுக்கு ஜோக்கா சொன்னது, அவர்கிட்ட வீடு வாசல் வரைக்கும் வட்டக்கட்சியில போட்டிருக்கு நம்ம வீடு வரைக்கும் கார்பெட் ரோடு, ஏன் மகேஸ்வரன் ரோடு போட முடியாது? எனக்கு ஸ்ரீதரன் ஐயா ஒன்றுதான். நான் அரசியல்ல எனக்கு யாருக்கும் எதிரியும் இல்லை, ஒன்றும் இல்லை, எனக்கு ஒன்றுமே வேண்டாம், நானாவே கொடுக்குறேன்டாப்பா. அது கௌசல்யா கௌசல்யா எம்பியா வந்தா டிரைவர், நான் தான் டிரைவர். டெய்லி நான் தான் பாராளுமன்றத்துக்கு போவேன், அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். அது தவிர கௌசல்யா போய் கதைக்க போற ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி கொடுக்க போறது நான் தான். எந்த அவளோட உருவத்துல எந்த வாய்ஸ் தான் வெளியால வரும். ஆகவே சனம் எனக்கு தான் கால் பண்ணி கம்ப்ளைண்ட் தரும், கௌசல்யாக்கு தான் அதை நான் ஃபார்வர்ட் பண்ணுவேன். அவ்வளவு நான் செய்து கொண்டு தான் இருப்பேன். நான் எம்பி இல்லாம போய் இப்ப வழக்குகள் போட்டுக் கொள்ளுவியல், என்ன போலீஸ்ல போட்டு அடிப்பியல், பிரச்சனைப்படுத்துவியல், சனம் என்னோட நிற்கும், அது எனக்கு பிரச்சனை இல்லை. இந்த எம்பி என்ற போஸ்ட் வந்து அந்த உண்மையை சொல்றேன், இந்த தாயறி என்ற பிள்ளையறிய உண்மையை சொல்றேன். அந்த என்ன எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதாவது ஒரு சீட் ஷுவர் சொல்லி முரளி அண்ணா இதை பாப்பாரு நினைக்கிறேன், ஜிஏ அந்த கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிட்டு நம்ம டாக்டர் அனௌன்ஸ் பண்ணாரு. பட் இது உங்களுக்கு ஒரு சீட் கன்ஃபார்ம். அந்த எந்த சந்தோஷமோ எந்த ஏதோ வின் பண்ணிட்டேன்னு இப்ப முந்தி உங்களுக்கு தெரியும், ஓ லெவல்ல ஏ லெவல்ல ஓ லெவல் நைன் பி எடுக்க சரியான சந்தோஷம். ஏ லெவல்ல ஏ டு பி எடுத்து மெடிசன் போய்க்க சரியான சந்தோஷம், ஸ்காலர்ஷிப் சரியான சந்தோஷம், அட்மின் பாஸ் பண்ணிட்டேன் பேர் லிஸ்ட்ல இருக்கு, அது தெரியாது. ஆனா இதுல எந்த சந்தோஷம் இல்ல. எம்பி ஆவன் எனக்கு கவலை, மயூரன் இல்ல, கௌசல்யா இல்ல, ஐயோ உண்டுதான் வந்திருக்கின்ற கவலை. வெளியால அழுதோட தான் வந்துடும். கௌசல்யா பக்கத்துல வருது சொல்லி கொண்டு குழந்தை பிள்ளைகள் மாதிரி, அண்ணா நீங்க போட்டீங்க, நீங்க போட்டீங்க, நீங்க போட்டீங்க. நான் இல்ல, ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு கவலை மனசுல, ஏதோ இனம் தெரியாத ஒரு கவலை, ஐயோ கௌசல்யாண்ட மயூரண்ட சீட் இல்லாம போயிட்டே என்ற ஒரு என்னதான் முதுகுல குத்தினாலும் படா நான் நான் தான், நீ வேணுமெண்டா முதுகுல குத்த வேண்டாம், நானே வாரம் நெஞ்சில குத்துங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. வாழ்ற காலம் ஒரு சின்ன காலம், அதுக்குள்ள இப்படி ஒருத்தன் இருந்துட்டு போனா வேண்டி இருக்கணுமே ஒழிய இப்படி ஒரு கல்சடை எம்பி இருந்தான்னு வாழ்க்கையில இருக்காது. அது நீங்க வேற யாருக்காக சொல்லிக் கொள்ளுங்க. தேசியத்தை வித்து பிழைச்சு சனன் ரோட்ல பிச்சை எடுக்குது, நாங்கள் என்ன செய்யறோம், தேசியம் அது இதுன்னு எனக்கு விளங்கையில. நான் அதை பற்றி பிறகு கதைக்கிறேன். ஆனா அந்த வழக்கு சம்பந்தமான விஷயத்தான் நான் சொல்றது. இந்த வீடியோ போட்டு நான் ஒன்றுமே குத்தி முறிய வேண்டாம். அது எங்க ரஜீவன் ராமலிங்கம் ரஜீவன் நாங்களும் செக் செக் போடுவோம்.
அஹ் தம்பி ரஜீவன் சும்மா ஜோக்குக்காண்டி. உண்ட வீடியோ அப்ப நான் ஷேர் பண்றேன்னா thank you. உண்ட உண்ட ஆளுமை வேற, நன்றி. நான் இந்த விஷயத்தை சொல்றேன், ஒன்றுமே குத்தி அறிய வேண்டாம். அஹ் மேன்முறையீடு நீதிமன்றத்துல வந்து கோர்ட் ஆஃப் அப்பீலில் வந்து அந்த வழக்கு நடந்து முப்பத்தி நாலாம் தேதி தள்ளி இருக்கணும். முப்பத்தி நாலாம் தேதி திருப்பி கேஸ் போடுறாங்க. அப்படியே அந்த வழக்கு ஆகஸ்ட் வரைக்கும் நடக்கும். அதுல வெ- வெளிநாட்டுல இருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணினோம் ஒரு தம்பி ஒரு ஆள் அஞ்சு லட்சம் ரூபா தந்தவர் அந்த கேஸ் காசு குறி. அதை விட இன்னொரு ஒன்று பத்து தந்தது. அவருடைய இந்த உள்ள லோக்கல்ல இருக்கிற என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தன், அவன் டென்ட் ஹாஸ்பிட்டல் தந்தவன் ஒரு டாக்டர். ஆனால் நான் டாக்டர்ஸுக்கு எதிராக தான், டாக்டர்ஸுக்கு இல்ல, தொண்ணூற்றொன்பது விதமான டாக்டர்ஸுக்கு எதிராக இல்லை, ஒன்று ரெண்டு பேர் அந்த டாக்டர்னு சொல்லிக்கொண்டு உங்களுக்கு தெரியும் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். குவார்டர்ஸ்ல கொண்டு வந்து வச்சு பேஷண்ட் பாக்குறது நூறு வீத பிள்ளை வீட்டை செலுத்த வேண்டிய வேலை. அது சிங்களமோ தமிழோ முஸ்லீமோ கம்ப்ளைண்ட் பண்ண முஸ்லீம் போ- அஹ் குடும்பம், அஹ் அவர் சிங்களம், எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. எந்த வழக்கு வேணா போடு, ஒரு பிரச்சனை, ஜிஎம்ஓயா போடு, ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்க எல்லா வழக்கு வழக்கு வேண்டி கொண்டு இருக்கிறோம். ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு நான் இல்லைன்னா அவ்வளவு வழக்கம் கேன்சல்டாப்பா. நீங்க என்னதான் குத்தி முறிஞ்சாலும் ஒரு நாளைக்கு நான் இல்லைன்னா அவ்வளவு வழக்கம், அதுக்கு பிறகு வழக்கு அஹ், சந்தேக சம்பந்தப்பட்ட நபர் இல்லாத காரணத்தால் வழக்க தள்ளுபடி. ஏன் தான் குத்தி முறிகிறோ தெரியாது. என்னதான் குத்தி முறிஞ்சாலும் யார என்ன குத்தினாலும் முடிஞ்சா என்ற முதுகுல குத்தாம நெஞ்சில குத்துங்கோ. எத்தனை வழக்கு போடுங்கோ, நான் ரெடி. என்ன வழக்கு ஞாபகம் இல்லாம போகாம விட்டா பிடிப்பாங்க, போலீஸ் பிடிப்பாங்க, மரியாதை இல்ல, இப்ப கு- அதெல்லாம் பழகிது. ஜெயிலுக்கு போய் அப்பா இந்த வாழ்க்கையில கா- இப்ப காணக்கூடாத கஷ்டம், அம்மா அப்பா இழந்ததுல இருந்து டிவோர்ஸ் இடத்துல இருந்து காணக்கூடாத கஷ்டம் சகலத்தையும் கண்டுட்டு நாள நீங்க என்னதான் குத்தி முறிஞ்சாலும் நான் இப்படியே தான் இருப்பேன். பார்லிமெண்ட் எம்பி போஸ்ட் கௌசல்யாவுக்கு நானே ஆகஸ்ட் சைன் பண்ணி போட்டு வடக்கு மாநில முதல் முதலமைச்சருக்கு போட்டி போடுவேன். அது முதலே சொல்லி போட்டேன். தயவு செய்து குத்தவும் வேண்டாம், முறியவும் வேண்டாம், நீங்க வெயிட் பண்ணுங்க ஆகஸ்ட் வரைக்கும். நன்றி. ஆம், அந்த வழக்கு தள்ளப்பட்டப்பட்டிருக்கு முப்பத்தி தேதிக்கு. அதுக்கு அங்கால அப்படியே போகும். ஒரு பெஸ்ட் லோயர் பிடிச்சிருக்கேன் கொழும்புலேருந்து. அதுக்குரிய ஃபண்ட்ஸ் வந்து எனக்கு வெளிநாட்டுல இருந்தா நான் ஹெல்ப் பண்ணேன். என்னோட காசுல இப்போ ஏதோ ஏழு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் தான் பேங்க்ல காசு கிடக்கு. அது ஒரு நாலு லட்சம் ரூபாயில ரெண்டு அறுபது கொடுக்கணும் அஹ், இன்னொரு லோயருக்கு. அதை விட திருப்பி இந்த கிரெடிட் கார்டில் பெட்ரோல் அடிக்கிற காசுல ஒரு ரெண்டு லட்சம் கட்டணும். இன்னும் ஒரு லட்சம் இந்த அடுத்து இந்த மாதம் ஆஹ், சம்பளத்துக்காண்டி வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். அதை விட எனக்கு சாவச்சியில் ஒரு கடை ஒன்று தான் இருக்கணும், அதை ஆஃபீஸாக மாத்துறேன். இன்றைக்கும் ட்ரை பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன். ரொம்ப நன்றி. நான் அன்றைக்கெல்லாம் அஹ், இந்த வாகனம் வந்து முட்டுப்பட்டுட்டு ஒரு த்ரீ வீல் வந்து வாகனத்தில் இடிச்சிட்டான் முன்னுக்கு. அப்போ அந்த ஐயா அழுதார். அஹ் நான் சரியான கவலையா இருந்தேன். அப்பா பார்த்த மாதிரி இருந்தது. அஹ் சரியான கவலையா இருந்தது. ஆனா எனக்கு ஒரு அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேல செலவு, ஃபுல் இன்சூரன்ஸ் இருக்கு. இருந்தாலும் இந்த அந்த நோ கிளைம் போனஸ் என்று சொல்லி அடுத்த வருஷம் ஐம்பதாயிரம் ரூபா அறுபதாயிரம் ரூபா கூடும். அஹ் அந்த அந்த ஆள் வந்து எனக்கு அஞ்சு பிள்ளைகள், மூணு பேர் ஸ்கூலுக்கு போயிடணும், ரெண்டு பேர் சின்ன பிள்ளைன்னு சொல்லி கவலையா இருந்தது. ஒன்றும் பண்ணாம விட்டுட்டேன். நான் எனக்கு இப்போ இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறேன், ஒன்றும் பண்ணாம அந்த காலில் விழுந்து ஒரு வயசு போன மனுஷன் காலில் விழுந்து சரியான கவலையா இருந்தது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் என்றால், அஹ், வாழ்க்கை ஒரு சின்ன குத்தி முறிய வேண்டாம். நானே ரிசைன் பண்றேன். அதுக்கு முன்னம் அந்த வழக்கு சம்பந்தமான டீட்டெயில் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் டாக்டர் ராமநாதன். Thank you.